வேண்டும் உங்கள் தாய் தந்தை உங்களுக்கு செல்வத்தை கொடுத்திருக்கலாம் கொடுக்காமல் இருக்கலாம் உங்களுக்கு கல்வியை கொடுத்திருக்கலாம் இருக்கலாம் உங்கள் மீது சொத்துகளை சேர்த்து வைத்திருக்கலாம் சேர்த்து வைக்காமல் இருக்கலாம் உங்களை நல்ல முறையில் பராமரிக்காமல் இருக்கலாம் ஆனால் உங்கள் தாய் தந்தைக்கு காலம் முழுவதும் அவர்களுக்கு அருகிலேயே இருந்து அவர்களுக்கு பணிவடை செய்து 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 நன்றியை நீங்கள் வெளிப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும் என்ற ஒரு செயல் உங்களுக்கு இருக்குமானால் எனக்கு இருக்குமானால் என் தாயுந்தைக்கு நன்றி சொல்வதற்கு லா இல்லாஹ இல்ல அல்லாஹ் அஹம்மதர் ரசூலுல்லாஹ என்ற ஷஹாதத்தை முழியக்கூடிய மகனாக மகளாக அல்லாஹ் இவர்களின் மூலமாக நம்மை உருவாக்கியதுதான் சொத்து இல்லாமல் மரணித்தால் கல்வி இல்லாமல் மரணித்தால் உலகமே இல்லாமல் மரணித்தாலும் அது நஷ்டமில்லை ஆனால் இந்த ஈமான் இல்லாமல் மரணித்தால் அல்லாஹ் அதை இந்த தாயுந்தை வாயிலாக அல்லாஹ் நமக்கு கொடுத்திருப்பதற்கு நன்றி செலுத்த மறந்து விட்டால் காரணங்களை தேடிக் கொண்டிருந்தால் என் தாய் தந்தைக்கு நான் எதற்கு நன்றி செலுத்த வேண்டும் என்று இதை அறிந்ததற்கு பிறகும் நம்மை விட நஷ்டவாளிகள்